ஆண்டாள் திருவடிகளே சரணம். கீழ்வானம் வெள்ளென்று எருமைச் சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் எட்டு. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு அருமையான ஒரு விஷயத்தை காண்பிக்கிறாள். போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் என்று கூறுகிறாள். இந்த தோழியும் படுத்துக் கொண்டிருக்கிறாள், இன்னும் விழித்துக் கொள்ளவில்லை. ஆண்டாள் இங்கு வந்து அந்த தோழியிடம் சொல்லுகிறாள், போவான் போகின்றாரை போகாமல் காத்து. அவர்கள் ஒரு சாரார் எழுந்து தயாராகி கோவிலுக்கே சென்று விட்டார்கள், நோன்பு நடக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். போவான் போகின்றாரை போகாமல் அவர்களிடத்தில் நான் கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் போ சற்று பொறுங்கள், இவளும் வந்து விடுவாள், நாம் எல்லோரும் ஒன்றாக செல்லலாம் என்று அவர்களை போகாமல் காத்து அவர்களிடத்தில் நான் உன்னை பற்றி சொல்லி சற்று பொறுங்கள் என்று அவர்களை காக்க சொல்லியிருக்கிறேன். போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், உன்னை கூப்பிடுவதற்காகவே இங்கு வந்து நாங்கள் உன்னுடைய வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறாள். இந்த ஒரு சாரார் அவர்கள் எல்லாவற்றிலும் மிகவும் ஸ்மார்ட்டாக இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் உடனுடைய உடனே உடனே செய்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாவற்றிலும் ஒரு ஆர்வம் இருக்கிறது, எல்லாவற்றையும் சீரும் சிறப்புமாக சீக்கிரமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது இந்த சாரார். இங்கே ஒரு சாரார் இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, இல்லாமல் இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் மெதுவாக செய்கிறார்கள். ஆண்டாள் இப்பொழுது என்ன செய்கிறாள் என்றால், செல்பவர்கள் செல்லட்டும் என்று விடவில்லை, அவர்களையும் அங்கே நிற்கச் சொல்லி, அவர்களிடம் இவர்களை பற்றி எடுத்துச் சொல்லி, இவர்களிடத்தில் வந்து இந்த தோழியிடத்தில் வந்து அவர்கள் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள், சீக்கிரம் எழுந்து வா என்று கூறுகிறாள் இல்லையா? இந்த மேலாண்மை என்னும் விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இங்கே பார்ப்பது போலவே நமது அன்றாட வாழ்க்கையிலும் எப்பொழுதுமே வீட்டிலாக இருக்கட்டும் அலுவலகத்திலாக இருக்கட்டும், நாம் ஒரு விஷயத்தை சொன்னோம் என்றால், ஒரு பிளானை சொன்னோம் என்றால் உடனேவே ஆஹா இதை செய்து முடித்து விடலாம், ஈஸியாக மிக மிக எளிதாக செய்து விடலாம், நான் இதை செய்து விடுகிறேன், நான் அதை தயார் செய்து விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சாரார். அவர்கள் எப்பொழுதுமே எல்லாவற்றிலும் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், எப்பொழுதுமே குதூகலம் உடையவர்களாக இருக்கிறார்கள், உடனே செய்துவிடும் ஆர்வம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சாராரையும் பார்க்கிறோம்.
எந்த விஷயத்தை சொன்னாலும், பிளானை சொன்னாலும், ஏதோ ஒரு செயலை செய்ய போகிறோம் என்று சொன்னாலுமே, இதை ஏன் செய்ய வேண்டும், இதை நாம் செய்யாமல் கூட இருக்கலாமே, இப்படியே இருந்துவிட்டால் என்ன ஆகிவிடப் போகிறது, இதனால் நாம் செய்ய செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீங்கள் புதிது புதிதாக ஏதோ சொல்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சாரார். அவர்களுக்கு எதிலும் ஆர்வம் இருப்பதில்லை. அப்படியே ஆர்வம் இருந்தாலும் அதை செய்யக்கூடிய ஒரு குதூகலம் அவர் அவர்களிடத்தில் இல்லை. இப்படிப்பட்ட இரு சாரார்களையுமே நாம் எல்லாவிடத்திலுமே பார்க்கிறோம். ஆனால் ஒரு மேலாண்மையால் மேலாண்மை தகுதியில் இருப்பவர், மேலாண்மை பதவியில் இருப்பவர், அந்த பொறுப்பில் இருப்பவர் இவர்களையும் தான் அனுசரித்து செல்ல வேண்டும், இந்த சாராரையும் தான் அனுசரித்து செல்ல வேண்டும். இவர்களை கொஞ்சம் பொறுத்திருங்கள் என்று ஆண்டாள் சொன்னது போல சற்று பொறுங்கள், இவர்களும் வந்துவிட வந்துவிடட்டும் என்று இவர்களிடத்தில் சொல்லி, இந்த சாராரிடத்தில் சிறிது துரிதமாக செயல்படுங்கள், இந்த விஷயத்தை நாம் செய்துதான் ஆக வேண்டும், உங்கள் ஆர்வத்தை இதில் வையுங்கள், இன்னும் சற்று குதூகலமாக இதில் ஈடுபடுங்கள் என்று இந்த சாராரையும் தான் அவர்கள் கொண்டு வர வேண்டும். இதில் இந்த மேலாண்மை பதவி பொறுப்பு வகிக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய கஷ்டத்தை நாம் உணர வேண்டும். அவர்களுக்கு சலிப்பு ஏற்படும் வகையில்தான் இந்த இரு சாரார்களுமே நடந்து கொள்வார்கள். இதை நாம் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறோம். ஆனால் நிறைய வேலைகள் தனியாளாக செய்யும் வேலை அல்ல, அது ஒரு டீம் எஃபர்ட் தான். ஒரு குழுவாக சேர்ந்துதான் நிறைய வேலைகளை செய்ய வேண்டி இருக்கிறது. அப்பொழுது எல்லா விதமான மனிதர்களும் தான் அதில் இருக்கிறார்கள். ஆண்டாளே இப்பொழுது எத்தனை விதமான தோழிகளை எழுப்புகிறாள். ஒவ்வொரு தோழியும் ஒவ்வொரு விதமாகத்தானே இருக்கிறாள். உண்மையில் சொல்ல போனால் ஆண்டாள் அந்த தோழிகளை எழுப்பவில்லை, நம்மைத்தான் எழுப்புகிறாள். நாம் தான் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு விதமாக இருக்கிறோம். அதைத்தான் அங்கு அவள் மிக மிக மறைத்து காண்பிக்கிறாள் நமக்கு. நமக்கெல்லாம் ஆர்வம் இருக்கிறது, ஆனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அந்த தோழிகள் மூலமாக அவள் நமக்கு உணர்த்துகிறாள். நமக்கு ஆர்வம் இருக்கிறதே தவிர ஒவ்வொருவரும் இந்த ஏதோ ஒரு சாராரில் தான் நாமும் இருக்கிறோம். இப்பொழுது இந்த மேலாண்மை பொறுப்பு, இந்த மேலாண்மை செய்பவரிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதை எப்படி அவர்களுக்கு எளிதாக்கி தர வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். நாம் எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கொண்டாலும் இந்த சாராரிலோ இந்த சாராரிலோ ஒரு ஒன்றில் தான் நாம் இருப்போம். ஒன்று, சில விஷயங்களில் நமக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும், அதில் நாம் மிகுந்த ஆற்றல் உடையவர்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மற்ற சாரார் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை பார்த்து ஒரு சலிப்பு நமக்கு ஏற்படக்கூடாது. அவர்களை பார்த்து ஒரு ஏளனமோ அல்லது இவர்களுக்கு ஏன் ஒன்றுமே புரியவில்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. நமக்கு ஒரு விஷயம் எளிதாக புரியலாம், நமக்கு புது புது எண்ணங்கள் தோன்றலாம், நமக்கு எப்பொழுதுமே ஒரு குதூகலம், எப்பொழுதுமே ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு புது விஷயத்தை செய்வதில் ஒரு ஆர்வம் இருக்கலாம், நமக்கு உடல் தெம்பு கூட இருக்கலாம். அதனால் தெம்பு இல்லாதவர்கள், சற்று விஷயத்தை புரிந்து கொள்ள கஷ்டப்படுபவர்கள், புதிதான எண்ணங்கள் வராதவர்கள், அவர்களை நாம் we should not look down upon them. அவர்களை நாம் குறைவாக மதிப்பிடக்கூடாது. அவர்கள் வரட்டும், அவர்களும் வரட்டும் என்று ஆண்டாள் சொல்வது போல அவர்களையும் நாம் அனுசரித்துக் கொண்டு அரவணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும்.
இப்பொழுது இந்த குழுவில் இருந்தால் நாம் இப்படி நினைக்க வேண்டும். நாமே சில விஷயங்களில், ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஆற்றல் நிறைய இருக்கக்கூடும். ஆனால் பல விஷயங்களில் நாம் இந்த சாராராக கூட இருக்கலாமே. நமக்கு ஒரு சில விஷயங்கள் நன்றாக புரியலாம், ஆனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியாமலும் இருக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட வேலைகளில் நாம் இந்த இந்த சாராரோடு இருப்போம், இந்த குழுவில் இருப்போம். எங்கே நமக்கு சரிவர விஷயங்கள் புரியவில்லை, நம்மால் புதிதான ஒரு எண்ணத்தையோ நியூ ஐடியாஸ் அவற்றை எதுவும் நம்மால் தர முடியவில்லை, உடம்பில் பலம் இல்லை, எடுத்து செய்வதில் நமக்கு சிரமங்கள் இருக்கிறது என்றும் நேரலாம். அப்படி நாம் ஒரு கால் இந்த குழுவில் இருந்தோம் என்றால் விஷயத்தை மிகவும் அழகாக செய்கிறார்கள் அல்லவா, மிகுந்த ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை பார்த்து பொறாமைப்படுவது, அவர்களை பார்த்து ஒரு சலிப்பு அடைவது, அவர்களுக்கு என்ன, அவர்கள் செய்து விடுவார்கள், என் கஷ்டம் அவர்களுக்கு என்ன தெரியும் என்று சொல்லாமல் இருப்பது. இவர்கள் அழகாக செய்கிறார்கள், இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு ஆர்வம் இருக்கிறது, எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறார்கள், புரிந்து கொள்ள முயல்கிறார்கள், இவர்கள் எப்படி இவர்கள் ஆற்றலை வளர்த்துக் கொள்கிறார்கள் என்று அவர்களை பார்த்து நாம் முன்னேற முயல வேண்டும். எனக்கு இவ்வளவுதான், என்னை இதற்கு மேல் எதற்கும் நீங்கள் தொந்தரவு செய்யாதீர்கள், என்னால் முடியாது என்று கூறி எல்லோரையும் நாம் கஷ்டத்தில் ஆட்படுத்தக்கூடாது. நாமும் இந்த சாராரோடு வந்து இணைய என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். இப்படி யோசித்து பாருங்கள். இந்த குழுவில் இருப்பவர்கள், இந்த குழுவில் இருப்பவர்கள் இருவருமே இப்படி இயைந்து வந்தால் அந்த மேலாண்மை செய்பவருக்கு எவ்வளவு எளிதாக இருக்கும். இப்பொழுது இந்த மேலாண்மை செய்பவர் போகாம் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் என்று கூறக்கூடிய அந்த மேலாண்மை செய்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த நல்ல ஆற்றல் உடையவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை தூக்கி வைத்து பேசுதல். ஆற்றல் சிறிது கம்மியாக இருப்பவர்கள், தயக்கம் காட்டுபவர்கள், அவர்களை இறக்கி வைத்து பேசுதல், இப்படி செய்யக்கூடாது. உண்மையில் ஒரு குழு, ஒரு டீம் என்பது எல்லா விதமான மக்களும் சேர்ந்ததுதான் என்பதை ஒரு மேலாண்மை பொறுப்பில் இருக்க இருப்பவர் உணர வேண்டும். இதை அடிக்கடி சொல்வார்கள் இல்லையா, கையில் ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை, ஒரு ஒருவரிடமும் ஒரு ஒரு விதமான ஆற்றல் இருக்கும். எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டுதான் ஒரு குழுவை நாம் நடத்த வேண்டும். அதனால் சிலருக்கு தோணலாம், ஏன் இவர்கள் நாம் செய்தது நாம் செய்வது போன்ற ஏன் இவர்கள் எதையுமே செய்ய மாட்டேன் என்கிறார்கள், இவர்களுக்கு ஏன் ஞாபக சக்தியே இருக்க மாட்டேங்கிறது, இவர்களுக்கு ஏன் நான் சொன்னது நினைவில் இல்லை, இவர்கள் ஏன் எதையுமே அழகாக கச்சிதமாக செய்ய மாட்டேன் என்கிறார்கள் என்று மிகவும் வருந்துபவர்களிடம் இந்த மேலாண்மை பொறுப்பில் இருப்பவர் விளக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லா ஆற்றலும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாவற்றையும் வேகமாக புரிந்து கொள்பவர்கள், ஆற்றல் உடையவர்கள் மிகுந்த நேரம் அவர்களால் செயல்பட முடியாதாக இருக்கலாம்.
ஆற்றல் சிறிது கம்மியாக இருப்பவர்கள், நினைவு நினைவாற்றல் கம்மியாக இருப்பவர்கள் மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், ஐந்து மணி நேரம் என்று எத்தனை மணி நேரங்களும் அவர்களால் தெம்போடு ஒரு வேலையை செய்ய முடியுமாக இருக்கலாம். நாம் ஒவ்வொருவரிடம் ஒரு ஒரு புது ஆற்றல், ஒரு விதமான ஆற்றல் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதை அந்த மேலாண்மை பொறுப்பில் இருப்பவர் தெரிந்து கொண்டு இவர்களை பற்றி இங்கே வந்து குறை சொல்லிக் கொண்டிருக்காமல், இவர்களை பற்றி இங்கே வந்து குறை சொல்லிக் கொண்டிருக்காமல், எல்லோரிடமும் ஒரு ஆற்றல் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அவரவர்க்கு என்ன தெரிகிறதோ, அவரவர்க்கு என்ன வருகிறதோ, அவரவர்க்கு எது நன்றாக வருகிறதோ அதை உபயோகப்படுத்தி கொண்டு ஒரு காரியத்தை செவ்வனே செய்து முடிப்பதுதான் ஒரு மேலாண்மை பொறுப்பில் இருப்பவரின் ஆற்றலை. அதுதான் இங்கே ஆண்டாள் சொல்கிறாள், போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் என்று. அந்த மேலாண்மை பொறுப்பில் இருப்பவர் எல்லோரும் பயனடையுமாறு, எல்லோருமே அந்த விஷயத்தில் சரியாக பங்கேற்று எல்லோருக்கும் பலன் கிடைக்குமாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டாள் இங்கு மிக அழகாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு நமக்கு காண்பித்துக் கொடுக்கும் விஷயம் மேலாண்மை, மேனேஜ்மெண்ட். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.